சிகிச்சை எடுக்கலாம். தேங்காய் பாலில் கொஞ்சம் கடலை மாவு கலந்து முகம் கழுத்துக்கெல்லாம் போடலாம். போட்டு பேக் போட்டிங்கன்னா நல்ல பளிச்சுன்னு இருக்கும். யூடியூப்பு கடல் போன்றது, யாருனாலும் மூழ்கி மீன் பிடிக்கலாம். அதில் என்ன போட்டி, பொறாமை, கிண்டல், கேலி, இளக்காரம் எதுக்கு? மனிதர்களை புண்படுத்தினா தெய்வம் புண்படுத்தும். துரியோதனனை எப்படி தண்டனை கிடைச்சது துரியோதனனுக்கு, அதை மறக்கக்கூடாது. ஆலிவ் எண்ணெய் கூட கொஞ்சம் வெள்ளைக்கருவை கலந்துக்கிட்டு முகம் கழுத்து கைக்கெல்லாம் தேய்ச்சிங்கன்னா நல்ல அருமையான ஸ்கின் கிடைக்கும். நன்றிம்மா, நன்றி. வணக்கம். விளாக்ஸ் தெலுங்கில் எழுதுகிறாங்க. எனக்கு தெலுங்கு வந்து మాట్లాడే సా ఉంది, రైటింగ్ తెలియలేదు. இந்த முகம் வந்து உங்களுக்கு ப்ளீச் எடுக்க போக நேரம் இல்லை, திடீர்னு ஒரு ஃபங்க்ஷன் வருது போகணுன்னா ஒரு சின்ன பழ துண்டை எடுத்து அதை வந்து முகம் பூரா பூசிடுங்க. முகம், கழுத்து, கைக்கெல்லாம் பூசி தேய்ச்சி குளிச்சிங்கன்னா ப்ளீச் எடுத்த மாதிரி உங்கள் ஸ்கின்னு வந்து மின்னும். இன்றைக்கி வெயில் இன்னும் காணும். பாதாம் எண்ணெயை சும்மாவே பூசலாம். பூசுனீங்கன்னா ஸ்கின்னு ரொம்ப நல்லாயிருக்கும். அது முக்கியமாக நம்ம ஸ்கின் கேர் எப்போ எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா பனிக்காலத்தில் எடுக்கணும். பனிக்காலத்தில் தான் நம்ம ஸ்கின் ரொம்ப பாதிக்கும். வயதானவர்களுக்கெல்லாம் வறண்டு பிப்பு எடுக்கும், ஊறல் எடுக்கும். அதுக்கு நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் மேலே பூரா தேய்ச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கிழக்க நோக்கி நீங்கள் சாப்பிட்டா ஆயுள் கூடும். மேற்கு நோக்கி சாப்பிட்டா செல்வம் வளரும். தெற்கு நோக்கி சாப்பிட்டீங்கன்னா புகழ் பெருகும். ஆனால் வடக்க பார்க்க சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது வந்து காந்த திசை, உடல் நல கேடு தான் கொடுக்கும். கிறிஸ்டியானா பிரின்சி வாங்கம்மா வாங்க, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இந்தியாவில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ஹெக்டரில் ஆப்பிள் பயிரிடுதாங்க. அதில் எண்பது மில்லியன் பழங்கள் உற்பத்தி ஆகுதாம். பாயிண்ட் எயிட்டி பழங்கள் உற்பத்தி ஆகுதாம். சுவிட்சர்லாந்தில் நாற்பத்தொம்போது கிலோ, ஸ்வீடனில் நாற்பத்தி மூணு கிலோ, ஃப்ரான்ஸில் பதினெட்டு கிலோ, ஆஸ்திரேலியாவில் பன்னெண்டு கிலோ, பிரிட்டனில் பதிமூணு, அமெரிக்காவில் பன்னெண்டு கிலோ உள்ளதென்றால் பார்த்துக்கோங்க. நம்ம இந்தியாவில் இரநூத்தி இருபது கிராம் தான் கிடைக்குது. எத்தி ஸ்டேல். வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க, வாழ்க வளமுடன். இந்தியாவில் பாயிண்ட் இரநூத்தி இருபது கிராம் தான் கிடைக்குது ஒரு மனிதனுக்கு. ஆனால் மற்ற வட யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் ஒரு ஆளுக்கு பன்னெண்டு கிலோ ஆப்பிள் கிடைக்குதாம். அப்போ அங்கே ஆப்பிள் எவ்வளோ விளையுதுன்னு பாருங்கள். சொன்னாலும் அது ரிச்சான பழம்னு சொல்லி நம்ம ஏழை பாழைகள்லாம் வாங்க முடியாது. ஏழைகளின் ஆப்பிள் வந்து கொய்யா பழம் தான். நமக்கு கொய்யா பழம் தான் ரொம்ப பிடிக்கும். இந்த கொய்யா பழத்தில் பாருங்கள், மிளகும் ரெண்டு உப்பும் தூவிக்கிட்டு சாப்பிடுங்க, வறட்டு இருமல் குணமாகும். இருமல், இந்த சளி பழுக்காமல் இருமல் அடிக்கும். அப்போ நீங்கள் கொய்யா பழத்தில் மிளகுத்தூளும் உப்புத்தூளும் கலந்து ஒரு பவுல் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அதில் இருமல்லேருந்து விடுதலை கிடைக்கும்.